மாச்சல் வரும் தான் உனக்கு, மகிழ்ந்திருப்பாய் நீ மகனே. காய்ச்சல் வந்தால் உன்னை காணாது கற்பித்தேன் நான் மகனே. பயந்து இருந்து நீ பணிவிடைகள் செய்வாயானால் உயர்ந்த குடியாவாய், உயிர் பிழைப்பாய் நீ மகனே. பக்தி உள்ள மக்களுக்கும் புத்தி உள்ள மக்களுக்கும் பயங்கள் தெளித்து வைப்பேன், பதறாதே என் மகனே. பக்தி மறவாமல் பதறாமல் நீ இருந்தால் புத்தி சொல்ல நான் வருவேன், புலம்புவேன் என் மகனே. கர்த்தாவை நோக்கி கடுந்தவங்கள் நாம் செய்தால் புத்தி வரும், திருப்தி வரும், புலம்புவேன் என் மகனே. என் புத்தி கேட்டாயானால் உனக்கு இறை பகுதி தவிர்த்து வைப்பேன். நாட்டைத் தான் ஒடுக்குதற்குக் கொடுத்தவரம் பறித்துவாறேன் நான் மகனே.